வணக்கம் Lanka four ஊடக நேயர்களை, மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி ஒரு சர்ச்சை செய்தியாக இருந்தாலும் நிச்சயமாக எந்த நேரத்திலே இந்த செய்தி தேவை என்பதை கருதி நாங்கள் இந்த செய்தியை ஒளிபரப்புவதாக இருக்கின்றோம். அந்த வகையில் இந்த செய்தியை உங்களுக்காக ஒளிபரப்புகின்றோம். ஆம், ஒரு சில நாட்களாக அந்த ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள், வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இப்பொழுது பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பவர், ஒரு சில நாட்களாக அவருடைய வார்த்தை பிரயோகங்களால் யாழ்ப்பாணத்து மக்களுக்கும் மலையக மக்களுக்கும் இடையே ஒரு சில சர்ச்சையான கருத்துக்கள் உலாவிக் கொண்டு வருகிறது. இது மலையக மக்களையும் மற்றும் யாழ்ப்பாணத்து மக்களையும், யாழ்குடி மக்கள் என்று கூறுவார்கள், யாழ்ப்பாணத்து மக்களையும் ஒரு கொழுவி விட்டு கூத்து பார்ப்பது போன்ற ஒரு மாயை ஏற்படுத்தி இருக்கிறது. இது ஏற்கனவே ஸ்ரீதரனால் ஏற்படுத்தப்பட்ட விடயம். அதை தாண்டி அனைவரும் பொறுமையாக ஒற்றுமையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இருந்தும் மீண்டும் மீண்டும் அர்ச்சுனா அவர்கள் பலரை சீண்டியிருக்கிறார். சிங்கள மக்களை சீண்டியிருக்கிறார், இஸ்லாமிய மக்களை சீண்டியிருக்கிறார், அதே வேளையிலே மலையக மக்களை சீண்டியிருக்கிறார். அதே வேளையிலே யாழ்ப்பாணம் தவிர்ந்த மற்ற மாநில மற்ற மாவட்ட மக்களை சீண்டியிருக்கிறார். அந்த வகையிலே தன்னுடைய டிக்டாக் பக்கத்திலே கப்பலில் ஏறிய விடயம் ஒன்று அவரால் கூறப்பட்டிருக்கிறது. வல்வெட்டித்துறையிலே இருந்து கப்பலை வல்வெட்டித்துறையிலே இருந்து அமெரிக்காவுக்கு கொண்டு சென்ற வரலாறு நாங்கள் ஊடகத்திலே பல ஊடகங்களை பார்த்திருக்கின்றோம். கூகுளில் அடித்து பார்த்தால் தெரியும். அது இருக்கிறது, இல்லை என்று கூறவில்லை. இருந்தாலும் கூட கப்பல் ஏறி வந்து குடியேறியவர்கள் என்று ஜாடை மாடையாக என்று கூறுவார்கள். அப்படி சந்திரசேகர் அவர்களையும் என்பிபி கட்சி உறுப்பினர் அவர்களையும் சாடியதாகவும் கத்தரி தோட்டத்து விரலி என்று சாடியதாகவும் கூறப்படுகிறது. நாங்களும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பலர் சர்ச்சையாகவும் ஆதரவாகவும் எழுதியிருக்கிறார்கள், சர்ச்சையாகவும் எழுதியிருக்கிறார்கள். அதற்கான விமர்சனங்களை நடுநிலையோடும் பகிர்ந்திருக்கிறார்கள். அந்த வகையில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், இப்படி ஸ்ரீதரனோ அல்லது அர்ச்சுனா அவர்களோ ஒரு சிலர் கூறுகின்ற இந்த பிரதேச வேறுபாடு, காட்டுகின்ற பிரதேச வேறுபாட்டிற்கும் யாழ் ஒட்டுமொத்தமான யாழ்ப்பாண மக்களுக்கோ மலையக மக்களுக்கோ இலங்கை மக்களுக்கோ சிங்கள மக்களுக்கோ முஸ்லிம் மக்களுக்கோ தொடர்பில்லை. இது ஒரு சிலர் தங்களை விளம்பரப்படுத்துவதற்காகவும் அவர்கள் தாங்கள் ஒரு நாயகனாக காட்டுவதற்காகவும் தங்களுடைய விடயங்களை கொண்டு செல்வதற்காகவும் தன்னலத்தோடு ஒரு சில மக்களை தூண்டிவிட்டு ஏதோ நாங்கள் இப்படியானவர்கள் என்று அந்த ப தன்னுடைய பக்கத்தில் பேச வைப்பதற்காக அல்லது தன்னை பிரபல்யப்படுத்திக் கொள்வதற்காக கூறப்படுகின்ற ஒரு சில கருத்துக்கள் தான் இவை. தோட்டக்காட்டான் என்று கூறிய விடயம் பின்பு ஒரு ஒன்று கூடலில் ஸ்ரீதரன் அவர்கள் கூறியிருந்தார். நான் அதை கூறவில்லை, யாராவது நிரூபித்தீர்களாக இருந்தால் நான் என்னுடைய பதவியை விட்டே விலகுவேன் என்று கூறியிருக்கிறார். அதையும் இப்பொழுது பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். உதாரணத்துக்கு சுமந்திரன் அவர்களுடைய ஆதரவாளர்கள் பகிர்ந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சரி, அது ஒரு பகுதி இருக்கட்டும். இருக்கும் பொழுது நாங்கள் எங்களுடைய பார்வையிலே பார்க்கின்ற பொழுது மலையக மக்களுடைய பங்கு ஈழ விடுதலையாக இருந்தாலும் சரி, இலங்கையிலே இலங்கை பாராளுமன்றமாக இருந்தாலும் சரி, இலங்கையாக இருந்தாலும் சரி, மலையக மக்களுடைய பங்கும் கணிசமான அளவிற்கு இருக்கிறது என்பதுதான் உண்மையான கருத்து. அதாவது இஸ்லாமிய மக்களுடைய பங்கு இலங்கையிலே எவ்வளவு தூரம் இருக்கிறதோ அதே போன்று பல விடயங்களிலே, அதாவது மலையக மக்களுடைய இழப்புக்கள் ஈடு இணை செய்ய முடியாதவை, ஈடு செய்ய முடியாதவை. போராட்டத்திலாக இருக்கட்டும், அதே வேளையிலே தொழிலாக இருக்கட்டும், எத்தனையோ வீடுகளிலே வேலைக்காரராக மலையக மக்கள் பலர் இருந்திருக்கிறார்கள், இருந்தும் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஆற்றுகின்ற சேவைகள் நிச்சயமாக நாங்கள் புறக்கணிக்கக்கூடிய விடயம் அல்ல. அதே வேளையிலே எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கலவரத்தின் பிற்பாடு மலையகத்திலே இருந்து துரத்தப்பட்டு அகதிகளாக வந்து யாழ் மாவட்டத்திலோ வன்னி மாவட்டத்திலோ வவுனியாவிலோ மட்டக்களப்பிலோ குடியேறிய பலரை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தமிழ் மாநிலங்களில் மாவட்டங்களில் பலர் அகதிகளாக வந்து குடியேறி நண்பர்களாகவும் உறவினர்களாகவும் மாறியிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே வேளையிலே உயர்ந்த பதவிகளையும் வகித்து கொண்டு இருக்கிறார்கள். இப்பொழுது பாராளுமன்ற உறுப்பினர்களாகவும் அமைச்சர்களாகவும் அதைவிட பெரும் தொழில் அதிபர்களாகவும் அதைவிட வைத்தியர்களாகவும் பல துறைகளிலே முன்னணியிலே இருக்கின்றார்கள். பல அறிவிப்பாளர்களாக, ஊடகவியலாளர்களாக, இப்படி பல கோணங்களிலே அவர்கள் உச்சத்தை தொட்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே நாங்கள் மலையக மக்கள் என்று கூறுகின்ற பொழுது இந்தியர்கள் என்று இன்டிரெக்டாக, அதாவது மறைமுகமாக சாடுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது, உணரக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இந்திய வம்சாவளி என்று கூறுகின்ற பொழுது ஏதோ ஒரு வகையிலே யாழ்ப்பாணத்து தமிழனாக இருக்கட்டும், வன்னித்தமிழனாக இருக்கட்டும், கிழக்கு மாகாண தமிழனாக இருக்கட்டும், நிச்சயமாக ஏதோ ஒரு வகையிலே இந்தியாவிலிருந்து வந்த குடியாகத்தான் இருக்கும். அப்படி பார்க்க போனால் அவர்களும் இந்திய வம்சாவளி என்று கூற வேண்டுமே தவிர நிச்சயமாக மலையக மக்களை நாங்கள் ஒதுக்கி வைத்து பார்க்கக்கூடாது. அவரவர் தன்னுடைய தேவைகளுக்கேற்ற போல கருவேப்பிலை மாவிரை கருவேப்பிலை போல பாவித்துவிட்டு அவர்களை உதறி செய்வது, உதாசீனம் செய்வது, கீழ்த்தரமாக நினைப்பது, அது தங்களை தாங்களே இழிவுபடுத்துகின்ற செயலாக இருக்கின்றது. அப்படி செய்கின்றவர்கள், அப்படி கூறுகின்றவர்கள், அப்படி பிரதேச வேறுபாடு காட்டுகின்றவர்கள் நிச்சயமாக அவர்கள் ஒரு மனித நேயத்தை மதிப்பவர்களோ அல்லது அவர்கள் ஒரு அறிவாளிகளோ அல்லது அவர்களுடைய கரெக்டர், அவர்களுடைய தகமை ஒரு அடிமட்டத்தின் கீழ் இருக்கின்ற ஒரு சாக்கடைக்கு சமானமான தகமை என்றுதான் கூற வேண்டும். இங்கே நாங்கள் கூற வருகின்ற விடயம், அர்ச்சுனா அவர்களாக இருக்கட்டும் அல்லது ஸ்ரீதரன் அவர்களாக இருக்கட்டும், யாராவது மலையக மக்களை தாழ்வாக பேசியிருந்தால், அந்த கருத்தோடு அவர்களை குறிவைத்து தாழ்வாக பேசியிருந்தால் நிச்சயமாக அவர்கள் தங்களுடைய தன்னலத்துக்காக பேசியிருப்பார்களே தவிர அவர்களுடைய ஆதரவாளர்களோ அல்லது அவர்களுக்கு வாக்கு போட்டவர்களோ நிச்சயமாக அந்த கருத்துக்கு ஒத்து போகின்றவர்களாக இருக்க மாட்டார்கள். அந்த வகையிலே நிச்சயமாக இந்த வார்த்தை வாதங்களுக்கும் இந்த அப்பட்டமான சில பழிகளிற்கும் நிச்சயமாக யாழ்ப்பாணத்து மக்கள் பொறுப்பல்ல, யாழ்ப்பாணத்து மக்கள் பொறுப்பு அல்ல என்பதை Lanka four ஊடகம் ஆணித்தரமாக கூறிக்கொள்ள விரும்புகின்றது. Lanka four ஊடகத்தின் ஊடாக இப்படியான செய்திகளை பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் நீங்கள் எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதே வேளையிலே பெல் பட்டனை அழுத்துங்கள், உங்களுக்கு உடனுக்குடன் செய்தி கிடைக்கும். அத்தோடு கூட முகநூலையும் லைக் செய்ய மறக்காதீர்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் Lanka four ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.